ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஆன்மீக கண் படைப்பின் சாரம். மூளையில் உள்ள சாம்பல் நிற பகுதியின் அடியில் செயலற்றது என்று கூறப்படும் வெண்மை நிற பகுதி உள்ளது. மூளையின் அமைப்பு மனிதனில் உள்ள ஒற்றையான அல்லது ஆன்மீக கண்ணை ஒத்திருக்கின்றது. உண்மையில் தியானத்தில் காண இயலும் சூட்சும ஒளியாகிய இந்த கண் மனித உடல் எதை கொண்டு உருவாக்கப்பட்டு எதனால் உயிரூட்டப்படுகிறதோ அந்த படைப்பாற்றல் மற்றும் உணர்வு நிலையின் சாரமாகும். ஆன்மீக கண் பொன்னிற ஒளி வட்டத்தின் உட்புறமுள்ள நீல கோளத்தின் மையத்தில் வெண்ணிற ஒளியாலான ஐந்து முனை நட்சத்திரமாக காணப்படுகிறது. நீங்கள் கண்ணாடியில் உங்கள் இரண்டு கண்களையும் பார்க்கும் பொழுது அவை ஆன்மீக கண்ணை போன்று வடிவமைக்கப்பட்டிருப்பதை காண்கிறீர்கள். வெளிப்புறமுள்ள ஒளிவட்டம் அல்லது வெண்மை பகுதி, உள்வட்டம் அல்லது கருவிழி மற்றும் மத்தியில் நட்சத்திரம் அல்லது கண்மணி. ஞான கண்ணின் பிறப்பிடம் முகுளத்தில் தண்டுவடம் இணையும் மூளையின் அடிப்பகுதி உள்ள நுட்பமான ஒரு ஆன்மீக மையத்தில் இருக்கின்றது. இந்த ஞான கண்ணிலிருந்து சக்தி முகுளத்தில் பிரிந்து மூளையின் ஊடாக உடலின் இரண்டு கண்களுக்குள்ளும் பொழிகின்றது. அவற்றின் வழியே இருமை தன்மை கொண்ட உலகம் அறியப்படுகின்றது. ஆன்மீக கண் அதனுடைய மூன்று ஒளிகளுடன் அல்லது மூன்று வெவ்வேறு ஒளி கீற்றுகளுடன் ஒன்றினுள் ஒன்றாக உள்ள ஒரு நீளும் தொலைநோக்கி போல அனைத்தையும் காணும் கோள வடிவ பார்வை கொண்டது. ஆழ்ந்து தியானிக்கும் யோகி பொன்னொளி கீற்றின் வழியே அனைத்து சட பொருட்களையும் பிரபஞ்சத்தை ஊடுருவும் கதிர்வீச்சு திரளையும் அதிர்வுறும் பிரபஞ்ச சக்தி கண்ணுறுகின்றார். யோகியானவர் நீல ஒளியை ஊடுருவி எல்லா படைப்பிலும் உள்ள கிருஷ்ண உணர்வு நிலையை கூடஸ்த அல்லது இறைவனின் முடிவிலா ஞானம், ஒரே பேரான இறைவன் அல்லது இறைவனின் பிரதிபலிப்பை உணர்ந்தறிகின்றார். நுண்ணிய ஐந்து முனை வெண்ணிற நட்சத்திரத்தை ஊடுருவி யோகி பேரண்ட பேருணர்வு நிலையை அனுபவிக்கின்றார். இந்நிலை எல்லா படைப்புகளுக்கும் அடிப்படையாக அமைந்துள்ள இறைவனின் எல்லை கடந்த உணர்வு நிலையாகும் மற்றும் முடிவற்ற தன்மையில் படைக்கப்பட்ட உலகங்களுக்கும் அப்பால் உள்ளதாகும். பேரண்ட பேருணர்வு நிலையில் உள்ள யோகி அனைத்து படைப்புகளும் தனது தேக பிண்டம் உட்பட இறைவனின் பேரண்ட பேருணர்வு நிலையின் ஐவித ஒளி கீற்றுகளின் வெளி நீட்சியே என்று உணர்ந்தறிகின்றார்.
யோகம் சடப்பொருளின் பஞ்சபூதங்களின் அதிர்வுகளை நிலம், நீர், காற்று, நெருப்பு மற்றும் ஆகாயம் இறைவனின் நுணுக்கமான இயற்கை விதிகள் மூலம் பிரபஞ்சமாகவும் அதன் உயிர்களாகவும் வெளிப்படும் இறைவனின் எண்ணங்கள் என்று வரையறுக்கின்றன. இந்த பஞ்சபூத்த அதிர்வுகள் பரம்பொருளின் ஐந்து மூல முதல் காந்த சக்திகளிலிருந்து வெளிப்படுகின்றன. தெய்வீக சிருஷ்டி கர்த்தாவின் பேரண்ட பேருணர்வு நிலை படைப்பில் கிருஷ்ண உணர்வு நிலையான அவனுடைய தூய பிரதிபலிக்கப்பட்ட அறிவு திறம் மற்றும் பேரண்ட பேரதிர்வான அவனுடைய செயல்திறன் மிகுந்த படைப்பாற்றல் ஆகியவை அனைத்து உரு வெளிப்பாடுகளின் இறை சாராம்சமாகவே இருக்கின்றன. பொன், நீலம் மற்றும் வெண்மை ஆகியன படைப்பில் இறைவனது இந்த பரிசுத்த மும்மையின் கதிர்வீச்சின் வண்ணங்கள். ஆகையால் அனைத்து வண்ணங்களிலும் மிக அதிக ஆன்மீக மயமானவை. எல்லை கடந்த இறை பேருணர்வு நிலையை பிரதிபலிக்கும் வெண்மை, கிருஷ்ண உணர்வு நிலையை பிரதிபலிக்கும் நீலம் மற்றும் பேரண்டத்தில் உள்ள கதிர்வீச்சு அல்லது சக்தியை பிரதிபலிக்கும் பொன் அல்லது பொன்னிறத்தின் உருமாற்றமான சிவப்பு. வரலாறு முழுவதும் மனிதன் வெண்மையை தூய்மை மற்றும் ஆன்மீகத்துடனும் நீலத்தை நீல வானத்தில் உள்ளது போன்ற அமைதியான சர்வ வியாபக தன்மையுடனும் மற்றும் பொன் அல்லது சிவப்பை சக்தியுடனும் உள்ளுணர்வால் இணைத்துள்ளான். நுணுக்கமான மனித உடல் ஆன்மாவிலிருந்து எவ்வாறு பரிணமிக்கிறது? ஆன்மீக கண்ணின் மூவண்ண கதிர்கள் பிண்டமாகிய மனிதனின் பௌதீக உடலாக உருப்பெறுகின்றது. இந்த சிக்கலான உருமாற்றத்தை யோகிகள் அறிந்திருந்தனர். எடுத்துக்காட்டாக பேரண்ட சக்தியின் பொன்னிற கதிர்கள் மிக முக்கியமான சிவப்பு இரத்தத்தில் திடமாக உள்ளார்ந்து உள்ளன மற்றும் நரம்புகள் மூலம் பாயும் மின்னோட்டத்தில் வெளிப்படுகின்றன. நீல கதிர்கள் மூளையின் சாம்பல் நிற பகுதியில் ஒரு தலையாய காரணியாக விளங்குகின்றன. அவை பிரபஞ்ச அளவில் கூடஸ்த சைத்தன்யம் இயற்கையின் எல்லா செயல்களையும் தாங்கியிருக்கும் ஊடகத்தை கொடுப்பது போல புலன் கட்டளை இயக்கம் மூலம் எண்ணங்கள் வெளிப்பட ஒரு ஊடகத்தை கொடுக்கின்றது. மேலும் வெண்மை கதிர்கள் இறைவனின் எல்லை கடந்த பேரண்ட பேருணர்வு நிலை தனிப்படுத்தப்பட்டிருக்கின்ற மூளையின் வெண்ணிற பகுதியில் தலையாய காரணியாக அமைந்திருக்கின்றன. நரம்பு திசுக்கள் உருளை வடிவில் உள்ளன. நீங்கள் நரம்பு மண்டலத்தின் வரைபடத்தை பார்த்தால் அது வெளிச்செல்லும் கதிர்களின் வலை போல் உள்ளது. அந்த மின்சக்தியின் வழித்தடங்கள் இல்லாமல் உடலில் உயிர் இல்லை. இதில் பொதிந்துள்ள ஆன்மீக உடலியல் இறைவனின் வெளி நீட்சி செய்யப்பட்ட எண்ணங்களுடன் தொடர்புடையது. இறைவனாகிய சிருஷ்டிகர்த்தாவின் முதல் வெளிப்பாடு எண்ணம்தான். இது பேரறிவு திறமாகும். இறைவன் மனிதனின் உடல் பற்றி எண்ண துவங்கிய போது அது என்ன இழைகளை உருவாக்கியது? ஓர் எண்ணம் என்பது ஒரு நேரான வெளிப்பாடு.
இவை கதிர்களாயின. கதிர்கள் இலைகளாயின மற்றும் இலைகள் நரம்புகளாயின. இவற்றின் மூலம் நரம்பு மண்டலம் முழுதும் சக்தி இருபத்தி ஏழு லட்சம் கோடி உடல் உயிரணுக்களுக்கு கடத்தப்படுகின்றது. நான் உடலியல் பற்றி சிறிது படித்த பொழுது இந்த பல்வேறு ஒத்த விளைவுகளை பற்றி எனக்கு தெரிய வந்தது. அதே சமயம் இறைவன் தனது மிக ஆழ்ந்த அறிவியலை எனக்கு காட்டிக் கொண்டிருந்தார். பரம்பொருளின் தனித்துவ உணர்வு நிலையிலிருந்து சிக்கலான பருப்பொருள் உருவாகும் அற்புத பரிணாம வளர்ச்சியை காண்கையில் அது மிகவும் ஆர்வமூட்டுவதாக உள்ளது. அது எத்துணை நுட்பமானது. இருப்பினும் அனைத்தும் இறைவனே என்று நீங்கள் பார்க்கும் பொழுது அது அத்துணை எளியது. அனைத்தும் இறைவனின் எண்ண ஆற்றலால் தாங்கப்படுகின்றது. ஒரு சிறிய எண்ண துணுக்கின் மீது பேரண்டம் முழுவதும் நிலைத்துள்ளது. உங்கள் வாழ்வில் வண்ணம் முக்கியமானது. மனித உடலின் படைப்பில் ஆன்மீக கண்ணின் கதிர்கள் முதலில் நுண்ணுடலை உருவாக்கின. அது பருவுடலின் மூல வரைபடமாகவும் உயிரூட்டும் ஆற்றலாகவும் விளங்கும் உயிர் சக்தியின் வானவில் வண்ணம் கொண்ட உடலாகும். பருவுடல் உயிர் கொடுக்கும் நுண்ணுடலின் பல வண்ண ஒளி கதிர்களின் ஓர் உறைவு என்பதால் வண்ணம் உங்கள் வாழ்வில் முக்கியமானது. கருத்து என்னவெனில், வண்ணங்கள் குறிப்பிட்ட அதிர்வுகளின் உருவெளிப்பாடுகள் என்பதால் நீங்கள் வண்ணத்தால் தாக்கமுறுகிறீர்கள். நீங்கள் எப்பொழுதும் உங்கள் இயல்புக்கு இணக்கமாக இருக்கும் வண்ணங்களை அணியவும் உங்களை சுற்றி அமைத்து கொள்ளவும் வேண்டும். நான் குறிப்பிட்டிருக்கும் இக்காரணங்களுக்காக பொன், நீலம் மற்றும் வெண்மை நரம்பு மண்டலத்திற்கு நல்லவை. ஒரு மாற்றத்திற்காக நீங்கள் மற்ற வண்ணங்களையும் கூட பயன்படுத்தலாம். ஆனால் பொதுவாக இந்த குறிப்பிடும்படியாக பயனளிக்கும் வண்ணங்களில் சிலவற்றை உங்களை சுற்றிலும் பெற்றிருப்பது நல்லது. உங்கள் நரம்பு மண்டலம் நன்கு அமைதியடைவதை காண்பீர்கள். அவ்வப்போது பல்வகைமை வேண்டும் என்பதற்காக நீங்கள் பயன்படுத்தும் வண்ணங்களையும் நீங்கள் இணக்கமாக உணரும் வண்ணங்களையும் மாற்றுவது மிகவும் சரியே என்றாலும் தீவிர மாற்றங்கள் உங்களை பாதிக்க முடியும். எடுத்துக்காட்டாக, உங்கள் வீட்டு அறைகளில் கருப்பு வண்ணம் பூச நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். ஓம். தொடரும்.